Hosur Trending Garland சார்பாக வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வேலை செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபாய் நோட்டில் காசு மாலை தான் போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி மாலை சுற்றுறது, இந்த மாலைக்கு என்னெல்லாம் தேவைப்படுது எல்லாமே நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவைப்படுறது வந்து நூல், அதுக்கப்புறம் ஒரு டேப்பு ரிப்பன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 சின்ன பால், இது வந்து கழுத்துக்கிட்ட வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பால், இது வந்து இலாக்கிட்ட வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 10 ரூபா நோட்டு தேவைப்படுது, அதே எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கழுத்துக்காக மணி கொத்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது கழுத்துக்கிட்ட பாரு இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நார், இதை வச்சு தான் நம்ம மாலை சுற்ற போகிறோம். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு நம்ம நார் எடுத்துக்கலாம். நார் எடுத்துகிட்டு லீஃப் நாலாக கிழிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாலை சுற்றுறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும், கைக்கு பிடிப்பா. இப்போ நான் எப்படி வீடியோவில் கிழிக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் கிழிச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே நம்ம எடுத்து வச்ச ரிப்பனையும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த நார் எவ்வளோ நீட்டு இருக்கோ அதில் நீட்டு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ரிப்பனை வந்து டபுளாக வைங்க. டபுளாக வச்சா தான் நமக்கு மணி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ரிப்பனை வச்சு டபுளாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நார் எவ்வளோ நீட்டு இருக்கோ அது அந்த அளவுக்கு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போது நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற நூல் எடுத்துக்கலாம். நூல் எடுத்து ஓப்பன் பண்ணி ஒரு 5 சுற்று சுற்றிக்கலாம். 5 சுற்று 4 சுற்று அந்த மாதிரி சுற்றினோன்னா மாலை சுற்றுறதுக்கு நம்மளுக்கு உருவாமல் இருக்கும். அடுத்து நம்ம வைக்கிற நோட்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த நோட்டை வந்து இந்த கோன் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, கோன், அந்த ஐஸ்கிரீம் கோன் ஷேப்பில் வந்து மாலையை ஃபஸ்ட்டு நோட்டை வந்து உருட்டி வச்சு சுற்றணும். ஒரு 2 சுற்று சுற்றுங்க, ஒன்றும் ஆகாது. 2 சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு நோட்டை அதே மாதிரி கோன் டைப்பில் சுற்றி மறுபடியும் அது பக்கமே வச்சு மறுபடியும் அது மேலே மறுபடியும் ஒரு 2 சுற்று இல்லைன்னா ஒரு சுற்று அந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இதே மாதிரி தான் ஒரு ஒரு நோட்டாக எடுத்து வச்சு பக்கம் பக்கமாக அது பக்கமே வச்சு வச்சு நம்ம சுற்றணும். ஒரு சுற்று சுற்றிடுங்க. இதே மாதிரி தான் எல்லா நோட்டும் நம்ம ஒரு பக்கம் பக்கமாக வச்சு வச்சு நம்ம சுற்றிட்டே வரணும். அப்போ தான் மாலை வந்து க்ளீனாக நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுற்றுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றும் போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அது பக்கம் பக்கம் வச்சு சுற்றிட்டு வந்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா க்ளீனாக ஃபினிஷிங்காக வந்துடும். ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். அழகாக நோட்டு எடுத்து பக்கம் வைக்கிறீங்க, அப்படியே சுற்றுறீங்க, அவ்வளோதான். வேறு எந்த ரிஸ்க்கும் இல்லை. பக்கம் அழகாக வச்சு ஒரு சுற்று ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படியே நின்றுக்கும். மறுபடியும் அது பக்கமே மறுபடியும் இன்னொரு நோட்டு வச்சு அப்படியே ஒரு சுற்று, அவ்வளோதான். ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்துக்காதீங்க. இதே மாதிரி ஒன்று பக்கம் ஒன்று பக்கம் அப்படியே வச்சு சுற்றுனா மாலை சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நாம் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 அடி மாலை தான் போட போகிறோம். 1.5 அடி மாலைக்கு எவ்வளோ நோட்டு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா 300 நோட்டு தேவைப்படும். அதுவே நீங்கள் 5 அடி மாலை போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 நோட்டு தேவைப்படும். அதுவே 4 அடி மாலை போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 நோட்டு தேவைப்படும். இந்த அடியை பொறுத்து நோட்டு தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் புது நோட்டை வச்சு சுற்றுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு மாலை வந்து ஃபினிஷிங்காக தெரியும், நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா பழைய நோட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் டல் அடிச்ச மாதிரி தெரிஞ்சிடும், மாலை பார்க்குறதுக்கு நல்லா தெரியாது. அப்படியே போக போக கொஞ்சம் சைஸை உள்ளே இழுத்து வச்சுக்கோங்க. ஏன் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து அகலமாக இருந்தால் தான் மாலையை நம்ம இப்படி திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே பெருசாகவும் கீழே சின்னதாகவும் தெரியும். உள்ளே வர வர அப்படியே உள்ளே இழுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு திண்டு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இல்லாமல் ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குஞ்சத்துக்காக ஒரு 2 ரவுண்டு கோல்டு ரிப்பன் எடுத்து வச்சு சுற்றிட்டு இருக்கோம். குஞ்சம் அப்போ தான் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்காக. ப்ளைனாக சுற்றினீங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு 2 ரவுண்டு மட்டும் நம்ம கரெக்டாக ரிப்பன் வச்சு சுற்றிக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக 2 ரவுண்டு சுற்றிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்து மறுபடியும் நம்ம கோன் டைப்பில் அந்த நோட்டை மடித்து நம்ம மறுபடியும் சுற்றணும். ஒரு 3 ரவுண்டு ஆகிற மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக 3 ரவுண்டு சுற்றி எடுத்துட்டோம். சுற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கின்னு அந்த பால் எடுத்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். நான் பண்ணுற மாதிரி இந்த பால் எடுத்து நல்லா உள்ளே போட்டு நல்லா ஒரு அழுத்து அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சுற்றி வச்சுருந்தோம் இல்லையா திண்டு, அதை வந்து எடுத்துகிட்டு அந்த மேலே நார் விட்ருக்கோம்ல அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழவும் நம்ம நார் விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு. அடுத்த பீஸ்லேயும் நம்ம மேலே அப்புறம் கீழே எல்லாம் நார் விட்டுருந்தோம் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டும் ஒரே அளவாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம பால் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் இப்போ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி பால் மேலே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதை வச்சுட்டு அடுத்த பீஸ்லேயும் அதே மாதிரி மேலே வந்து நல்லா பால் போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் லூஸ் ஆகாமல் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல மல்லிகை ஒரு கொத்து, அதை வந்து எடுத்து நல்லா டைட்டாக மூடி ஒரு 4 முடி 6 மாதிரி நம்ம போட்டுப்போம். அப்போ தான் மாலை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நான் வீடியோவில் எப்படி போடுறேனோ அதே மாதிரி ஒரு 4 முடி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடி போட்டுக்கோங்க. ஒரு 3 முடி 4 முடி போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக முடி போட்டுட்டு இந்த இதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக நம்ம சென்டராக வச்சு ஒரு 3 முடி 4 முடி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிப்போம் போடுங்க முடி வந்து. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கலண்டுக்காமல் லூஸ் ஆகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 4 முடி போட்டு அதே மாதிரி இதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கழுத்துக்கிட்ட சரியாக போச்சு. இப்போ வந்து நம்ம கீழே எப்படி ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் மாலையை இந்த மாதிரி லைட்டாக ஓப்பனில் விட்டுக்கோங்க. ஓப்பனில் விட்டு ஜஸ்ட் முடி இங்கேயும் அதே மாதிரி ஒரு 3 முடி நல்லா 3 முடி டைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் அந்த லாக் நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு 3 முடி அதே மாதிரி இங்கேயும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாக இழுத்து 3 முடி போட்டுட்டு மாலை வந்து இப்போதைக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீழே தொங்குற இலாக்கு நம்ம எப்படி கோக்குறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம மாலை சுற்றுறோம் பார்த்தீங்களா, கோன் டைப்பில் அதே மாதிரி சுற்றி கோன் போட்டுக்க ஒரு 6 மணி போட்டுக்கோங்க. போட்டுக்கணும் ஒரு 6 பீஸ் எடுத்து நல்லா ஒரு 4 முடி ஆகிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மாலை இலாக்கெல்லாம் லாக்கு ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து வேஸ்ட்டாக இருக்கிற நாரை கட் பண்ணிக்கின்னு ரிப்பன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணின்னு அதுக்கப்புறம் அந்த நம்ம ஆல்ரெடி இலாக்கு பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா 6, அதில் வந்து சென்டராக நூல் போட்டு நல்லா ஒரு 4 முடி நல்லா டைட்டாக முடி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாலை கீழே தொங்காமல் நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு 4 முடி கரெக்டாக போட்டுக்கின்னு வேஸ்ட்டாக இருக்கிற அந்த மறுபடியும் அந்த ரிப்பனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மாலை பார்க்குறது நீட்டாக சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாலை பிடிச்சிருந்தா அவர் லைக் பண்ணுங்க. மாலை எப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்து என்ன மாலை மேக்கிங் வீடியோ போடலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.